முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலுடன் இணையவுள்ள சஜித்தின் முக்கிய உறுப்பினர் மௌனம் காக்கும் சஜித் தரப்பு. வாக்காளர் ஒருவருக்கு நூற்றி ஒன்பது ரூபாவையே வேட்பாளர் செலவிட முடியும், வர்த்தமானி வெளியானது. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் வழங்கப்பட்ட சாரதி அனுமதி பத்திரங்களை ரத்து செய்ய தீர்மானம். குழந்தைகளிடையே தீவிரமாக பரவி வரும் வைரஸ், வைத்திய நிபுணர் விடுத்த எச்சரிக்கை. இந்திய இலங்கை கப்பல் சேவையில் மாற்றம். கொழும்பில் கொடூரமாக அடித்து கொலை செய்யப்பட்ட நபர் கத்தியுடன் கைதான இளைஞன். நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகும்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் இருபத்தி இரண்டு மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். ஐக்கிய மக்கள் சக்தியின் மேலும் ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொள்வார்கள் என முன்னாள் அமைச்சரும் ஜனாதிபதியின் ஆலோசகர்களில் ஒருவருமான மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் பதினான்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே தேர்தலில் ஜனாதிபதிக்கு ஆதரவளிப்பதாக அறிவித்துள்ளனர். இந்நிலையில் மக்களின் வாக்குப்பலம் கொண்ட மேலும் ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரணிலின் பிரசார மேடைகளில் ஏறுவார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அலுத்கம பிரதேசத்தில் நடைபெற்ற இளைஞர் கூட்டம் ஒன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். எனினும் முன்னாள் அமைச்சர் மனுஷவின் இந்த கருத்து தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியினர் இதுவரையில் எவ்வித பதில்களையும் அளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க முன்னாள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் புதிய அரசியல் அணியை உருவாக்குவதற்கான கலந்துரையாடல்களை மேற்கொண்டு வருவதாக பிரதமர் தினேஷ் குணவர்தன தெரிவித்துள்ளார். மல்வத்து மாநாயக்கர் சங்கைக்குரிய திப்பட்டுவே ஸ்ரீ சித்தார்த்த சுமங்கல மாநாயக்க தேரரை சந்தித்து நல்லாசி பெற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இரண்டு வருடங்களாக மிகவும் சிரமப்பட்டு கட்டியெழுப்பப்பட்ட நாடு தற்போது சரியான பாதையில் முன்னேற்றம் கண்டு வருகிறது. இந்த வெற்றியை மேலும் பாதுகாப்பதற்கும் முன்னெடுப்பதற்கும் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுகின்றோம் என்றார். இதேவேளை சரியான பொருளாதார மாற்றம் இன்றி நெருக்கடியை தீர்க்கும் வேலை திட்டத்தை பாதியில் நிறுத்தினால் நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடையும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சமூக வலைதளங்களில் எழுப்பப்படும் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இதே நேரம் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவின் வெற்றிக்காக நாடு முழுவதும் தேர்தல் பிரசாரங்களை நடத்துவேன் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்தார். கலனி ரஜமஹா விஹாரையில் வழிபாடுகளில் ஈடுபட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இதனை தெரிவித்த அவர், எம் மீதான மக்கள் நம்பிக்கை இன்றும் உறுதியாக உள்ளது எனவும் தேர்தலில் நிச்சயம் வெற்றி பெறுவோம் எனவும் அவர் குறிப்பிட்டார். ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் தமது பிரசார பணியின் போது வாக்காளருக்காக செலவிடக்கூடிய அதிகபட்ச தொகையை நிர்ணயித்து அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் நேற்றிரவு வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி தேர்தல் பிரசாரத்தின் போது ஒரு வாக்காளருக்காக வேட்பாளர் ஒருவர் நூற்றி ஒன்பது ரூபாவையே செலவிட முடியும் என அந்த வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று அண்மையில் தேர்தல்கள் ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் வேட்பாளர்களுக்கிடையில் இடம்பெற்ற நிலையில் குறித்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. இதன்படி வேட்பாளர் ஒருவரின் மொத்த செலவினமாக நூற்றி எண்பத்தாறு கோடியே எண்பத்தி இரண்டு லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகளை வாக்காளர்களுக்கு விநியோகிக்கும் நடவடிக்கைகள் அடுத்த மாத தொடக்கத்தில் ஆரம்பிக்கப்படும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர்,
ඡන්ද හිමියෙක් වෙනුවෙන් වියදම් කළ හැකි උපරිම මුදල තීරණය කරන්න වෙනවා. ඒ අනුව පහුගිය දාසය වෙනිදා දේශපාලන අපේක්ෂකයන් සහ ඔවුන්ගේ නියෝජිතයන් සමග සාකච්ඡා පැවැත්වුවා. එහිදී සත පනහ සිට රුපියල් දාහ දක්වා විවිධ ඉල්ලීම් ආවා. මේ පිළිබඳව සාකච්ඡා කිරීමෙන් පස්සේ මෙතන කමිෂන් සභාව ඒ සඳහා රුපියල් එකසිය නවයක මුදලක් සුදුසු බව තීරණය කළා. ඊයේ ගැසට් පත්‍රයෙන් එක ප්‍රකාශයට පත් කරනු ලැබුවා.
இவ்வருடம் உத்தியோகபூர்வமாக வாக்குச்சீட்டு அண்ணளவாக இருபத்தேழு அங்குல நீளம் கொண்டது. அத்துடன் அரச நிறுவனங்களுக்கு தபால் மூல வாக்குகள் விநியோகம் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஏழு லட்சத்துக்கும் அதிகமான வாக்காளர்கள் தபால் மூலம் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முப்படையினர், போலீஸ் அதிகாரிகள் மற்றும் அரச அதிகாரிகளும் அடங்குவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் தபால் மூலம் வாக்களித்தோரின் எண்ணிக்கையை விட இது அதிகமென தெரிவிக்கப்பட்டுள்ளது. தபால் மூல வாக்களிப்பு செப்டம்பர் நான்கு, ஐந்து மற்றும் ஆறாம் திகதிகளில் நடைபெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் வழங்கப்பட்ட இருபது லட்சத்துக்கும் அதிகமான சாரதி அனுமதி பத்திரங்களை அடுத்த மூன்று மாதங்களுக்குள் ரத்து செய்ய மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தீர்மானித்துள்ளது. அந்த சாரதி அனுமதி பத்திரங்கள் அனைத்தும் ஸ்மார்ட் சிப் இல்லாமல் எட்டு வருடங்களுக்கு ஒருமுறை புதுப்பிக்கப்பட வேண்டியவை என மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் நிசாந்த அனுருத்த வீரசிங்க நேற்று தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் அச்சிட முடியாத சுமார் மூன்று லட்சம் சாரதி அனுமதி பத்திரங்கள் குவிந்து கிடப்பதாகவும் கூறியுள்ளார். பழைய சாரதி அனுமதி பத்திரங்கள் புத்தகங்கள் மற்றும் வெள்ளை அட்டைகளில் வழங்கப்பட்டுள்ளதாகவும் இவற்றில் பதினான்கு லட்சம் கனரக வாகன அனுமதி பத்திரங்கள் எனவும் மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதேவேளை போக்குவரத்து விதிமீறல்களில் ஈடுபடும் சாரதிகளுக்கு டி மெரிட் புள்ளிகளை சேர்க்கும் டி மெரிட் முறையும் மதிப்பெண் பெற்ற சாரதிகளின் அனுமதி பத்திரங்களை தற்காலிகமாக ரத்து செய்யும் முறையும் அடுத்த சில மாதங்களில் தொடங்கப்பட உள்ளது. எனவே பழைய சாரதி அனுமதி பத்திரங்களை வைத்திருப்பவர்கள் போக்குவரத்து மருத்துவ சான்றிதழை பெற்று புதிய சாரதி உரிமம் பெற விண்ணப்பிக்கலாம் என்றும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. தற்போது நாடளாவிய ரீதியில் பல வைரஸ் காய்ச்சல்கள் பரவி வருவதால் குழந்தைகளுக்கு இருமல், சளி அல்லது காய்ச்சல் இருந்தால் அவர்களை வீட்டிலேயே வைத்திருக்குமாறு கொழும்பு லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா கோரிக்கை விடுத்துள்ளார். குறிப்பாக மேல் சுவாச குழாயை அடிப்படையாக கொண்ட வைரஸ் காய்ச்சல் பரவி வருவதாகவும் இந்த நிலை மேலும் தீவிரமடையலாம் என்றும் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். எனவே அந்த அறிகுறிகளை கொண்ட குழந்தைகள் முகக்கவசத்தை அணிய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இருமல் மற்றும் சுவாசிப்பதில் சிரமம் இருந்தால் இது குழந்தை பருவ ஆஸ்துமா காரணமாக இருக்கலாம். இரண்டாவதாக வைரஸ் காய்ச்சல் பரவுவதற்கான வாய்ப்பும் உள்ளது. இப்போதும் கூட இன்ஃபுளுவன்சா மற்றும் அதுபோன்ற வைரஸ் காய்ச்சலின் பல திரிபுகள் உள்ளன. வைரஸ் காய்ச்சல் குறிப்பாக மேல் சுவாச குழாயில் அதிகமாக உள்ளது. அந்த நிலை மேலும் உருவாகலாம். எனவே அந்த குழந்தைகளுக்கு இருமல், சளி, காய்ச்சல் இருந்தால் முடிந்தவரை வீட்டிலேயே இருங்கள். அறிகுறிகள் இருந்தால் முகக்கவசம் அணியச் செய்யுங்கள் என்றார்.
அடுத்ததாக we round up.
நாகப்பட்டினத்திற்கும் காங்கேசன்துறைக்குமான பயணிகள் கப்பல் சேவை வாரத்தில் மூன்று நாட்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. போதியளவான முன்பதிவு இல்லாமை காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் பணிப்பாளர் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரையில் இந்த நடைமுறை காணப்படும் எனவும் பயணிகள் வருகை அதிகரிப்பின் அடிப்படையில் எதிர்வரும் செப்டம்பர் முதலாம் தேதி முதல் நாளாந்தம் குறித்த கப்பல் சேவையை முன்னெடுக்க எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இதற்கமைய வாரத்தில் செவ்வாய், வியாழன் மற்றும் ஞாயிறு ஆகிய மூன்று தினங்களில் மாத்திரமே நாகப்பட்டினத்திற்கும் காங்கேசன்துறைக்குமான பயணிகள் கப்பல் சேவை முன்னெடுக்கப்படும் என சிவகங்கை கப்பல் நிறுவனத்தின் பணிப்பாளர் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து கோட்டை தொடருந்து நிலையம் மற்றும் மகும்புர பல்வகை போக்குவரத்து நிலையத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட சொகுசு பேருந்து சேவை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்த சொகுசு பேருந்து சேவை கடந்த பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்ட நிலையில் அதற்கெதிராக அன்றே போராட்டங்களும் நடைபெற்றன. குறிப்பாக கோட்டை தனியார் சொகுசு பேருந்து சங்கம் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பேருந்து சேவையை புறக்கணிக்க ஆரம்பித்தது. கட்டுநாயக்க விமான நிலைய டெக்ஸி சாரதிகள் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதனை கருத்தில் கொண்டு நான்கு நாட்களுக்கு பின்னர் சொகுசு பேருந்து சேவையை இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சீன கடற்படை பயிற்சி கப்பலான பிளஸ் போ லேங் அதன் பயிற்சி பணியின் ஒரு பகுதியாக இலங்கைக்கு வரவுள்ளது. சீனாவின் தேசிய பாதுகாப்பு அமைச்சகத்தின் பேச்சாளர் கேர்னல் ஜாங் சியா வோங்கின் அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் நடுப்பகுதியிலிருந்து நவம்பர் பிற்பகுதிக்கு இடையில் இந்த விஜயம் திட்டமிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மிருசுவில் வடக்கில் தாய்ப்பால் புரைக்கேறியதில் மூன்றரை மாத குழந்தை பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. கபிலன் நிவேதா என்ற பெண் குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த பதினெட்டு நாட்களில் இரண்டாயிரத்தி முன்னூற்று எழுபத்தி மூன்று டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் முப்பத்தையாயிரத்து நூற்று பதினெட்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். குற்றம் நடந்தது என்ன? கொழும்பு பேலியகொட பகுதியில் வீடொன்றுக்கு அருகில் நபர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். கடந்த பதினெட்டாம் திகதி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதுடன் தாக்குதலில் காயமடைந்த நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நேற்று உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கலனி நாரம்மினிய வீதியில் வசிக்கும் முப்பத்தி ஒன்பது வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். தனிப்பட்ட தகராறு காரணமாக சிலரால் கொலை செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் கொட்டுக்கச்சிய பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபர் குற்றச்செயலுக்கு பயன்படுத்தப்படும் கத்தியுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பேலியகொட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஐஸ் ரக போதைப் பொருளுடன் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நுவரெலியா போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரே இவ்வாறு ஐஸ் போதைப் பொருளுடன் நேற்று திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியொன்றில் சந்தேகத்துக்கிடமான முறையில் தங்கியிருந்த மூன்று யுவதிகள் நேற்று காலை கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் கண்டி நெடுஞ்சாலையில் மாவட்ட செயலகத்துக்கு சற்று தொலைவில் உள்ள தனியார் விடுதியொன்றில் சந்தேகத்துக்கிடமான முறையில் ஆள் நடமாட்டம் உள்ளதாக யாழ்ப்பாண போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன் அடிப்படையில் குறித்த விடுதிக்கு போலீசார் சென்று சோதனையிட்டனர். விடுதியில் எவ்வித பதிவுகளும் இன்றி தங்கியிருந்ததுடன் தமது ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்த தவறிய மூன்று யுவதிகளை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட யுவதிகளை விசாரணைகளின் பின்னர் யாழ் நீதவான் முன்னிலையில் முற்படுத்திய வேளை அவர்களை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்ட நீதவான் மூவரையும் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்துமாறு உத்தரவிட்டுள்ளார். மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்றும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள். ஜனாதிபதி தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டிய பல விடயங்கள் உள்ளன.
தமிழ் பேசும் சமூகங்களுக்கு கரிசனைக்குரிய பல விடயங்கள் உள்ளன. அவை குறித்து உங்களிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கலாம். அவற்றை எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெறப்பட்ட அனைத்து கேள்விகளையும் தொகுத்து அவற்றை முறையாக வேட்பாளர்களிடம் முன்வைப்போம். அவர்கள் அளிக்கும் பதில்களை நாம் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
உங்கள் கேள்விகளை ஐம்பது சொற்களுக்குள் மட்டுப்படுத்தி ask candidates twenty twenty four at Virakesari dot L K எனும் மின்னஞ்சல் முகவரிக்கோ அல்லது பூஜ்ஜியம் எழுபத்தேழு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது ஏழு ஆறு ஏழு எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கோ அனுப்ப முடியும். அல்லது கடிதம் மூலமாக ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள் எனும் தலைப்பிட்டு பிரதம ஆசிரியர் Virakesari, தபால் பெட்டி இலக்கம் நூற்று அறுபது, கொழும்பு என்ற முகவரிக்கு அனுப்பவும்.
உங்கள் கேள்விகள் மற்றும் பிரச்சனைகளை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள்.
காசாவில் போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் ஒப்புதல் அளித்துள்ளதாக அந்நாட்டு பிரதமர் நெதன்யாகுவை சந்தித்த பின்னர் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் கடந்த பத்து மாதங்களுக்கு மேலாக தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த தாக்குதலில் இதுவரை நாற்பதாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகளே அதிகளவில் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த போருக்கு பின்னர் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அகதிகள் முகாம்களைப் போன்று கூடாரங்கள் அமைத்து தங்கி வருகின்றனர். போருக்கு பின்னரான பிரச்சினைகளை பாலஸ்தீன மக்கள் எதிர்கொள்ள முடியாமல் தவித்து வருகின்றனர். புதுவகையான தோல் நோயால் குழந்தைகள் அவதிப்படுகின்றனர். இந்நிலையில் கூடாரங்கள் மீது இஸ்ரேல் இராணுவம் தாக்குதல் நடத்துவதாக பாலஸ்தீன மக்கள் ஊடகங்களுக்கு பேட்டியளித்து வருகின்றனர். இதனிடையே மார்ச் மாத இறுதியில் காசாவில் தற்காலிக போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அந்த தற்காலிக போர் நிறுத்தம் ஏப்ரல் தொடக்கத்திலேயே முடிவுக்கு வந்தது. இதனையடுத்து காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் மீண்டும் நிகழ்த்தி வருகிறது. வான்வழி தரைவழி தாக்குதல்களை இஸ்ரேல் மேற்கொண்டு வருகிறது. இதனால் மீண்டும் ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்து வருகின்றனர். இதனிடையே காசாவில் போர் நிறுத்தம் கொண்டுவர கடந்த வாரம் கட்டாரில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ஆனால் உடன்பாடு எட்டப்படாமல் அந்த பேச்சுவார்த்தை பாதியிலேயே முடிவுற்றது. இந்நிலையில் போர் நிறுத்தம் தொடர்பாக மீண்டும் இந்த வாரம் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. காசாவில் நடைபெறும் போர் மத்திய கிழக்கின் பிற பகுதிகளுக்கும் விரிவடையும் பேராபத்து அதிகரித்துள்ளதை தொடர்ந்து இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் நிறுத்தத்தை மேற்கொள்ளும் முயற்சியில் அமெரிக்கா தீவிரமாக முனைப்பு காட்டி வருகிறது. காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மேற்கொள்வதற்கான தருணம் இதுவரை இல்லாத அளவுக்கு மிக நெருக்கத்தில் உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் நம்பிக்கை தெரிவித்திருந்தார். அதன் ஒரு பகுதியாக அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் ஒன்பதாவது முறையாக மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். நேற்று இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் நகரில் அந்நாட்டின் ஜனாதிபதி ஐசக் ஹெர்சோக்குடன் அவர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அப்போது காசாவில் போர் நிறுத்தம் ஏற்பட இதுவே கடைசி வாய்ப்பு என்ற எச்சரிக்கையை இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் அமெரிக்க தரப்பில் விடுக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவில் அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை நேரில் சந்தித்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய ஆண்டனி பிளிங்கன், காசாவில் போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை ஹமாஸ் அமைப்பினர் விடுவிப்பது ஆகிய அமெரிக்க முன்மொழிவுகளை இஸ்ரேல் ஆதரிப்பதாக நெதன்யாகு உறுதிப்படுத்தியுள்ளார். இதேபோல் ஹமாஸ் அமைப்பினரும் போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு ஒப்புக்கொண்டு பணைய கைதிகளை திருப்பி அனுப்புவதன் மூலம் பாலஸ்தீனியர்களின் பத்து மாத துன்பங்களை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என பிளிங்கன் தெரிவித்துள்ளார்.
ஆப்பிரிக்காவில் இந்த ஆண்டு பதிவான குரங்கம்மை தொற்றாளர்களின் எண்ணிக்கை பதினெட்டாயிரத்து எழுநூறை தாண்டியுள்ளது என ஆப்பிரிக்க ஒன்றிய சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஒரே வாரத்தில் ஆயிரத்தி இருநூறு தொற்றாளர்கள் பதிவாகியுள்ளனர். இவ்வாண்டு ஆப்பிரிக்காவில் குரங்கம்மை தொற்றால் சுமார் ஐநூற்று நாற்பது பேர் உயிரிழந்துள்ளனர். கொங்கோ குடியரசு அதிகம் பாதிக்கப்பட்ட நாடாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. அங்கு ஒரே வாரத்தில் சுமார் ஆயிரம் நோய் தொற்றாளர்கள் பதிவானதோடு இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். ஆப்பிரிக்காவுக்கு அப்பால் சுவீடனிலும் பாகிஸ்தானிலும் குரங்கம்மை தொற்றாளர்கள் பதிவாகியுள்ளனர். உலக அளவில் நாடுகள் விழிப்புணர்வு நிலையை அதிகரித்துள்ளதோடு குரங்கம்மை தொற்றுக்கு எதிரான நடவடிக்கைகளையும் எடுத்து வருகின்றன. இந்தியாவின் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பாரமுல்லா பகுதியில் அடுத்தடுத்து இரண்டு நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுள்ளன. முதலாவது நிலநடுக்கம் இன்று காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணியளவில் நான்கு தசம் ஒன்பது ரிச்டர் அளவில் பதிவானதோடு இரண்டாவது நிலநடுக்கம் நான்கு தசம் எட்டு ரிச்டர் அளவில் பதிவாகியுள்ளது. வெனிசுலாவில் கடந்த மாதம் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் நிக்கோலஸ் மதுரோ வெற்றி பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து அங்கு மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் நேற்று வெனிசுலா தலைநகரில் அதிகளவான போலீசார் மற்றும் இராணுவத்தினர் குவிக்கப்பட்டதால் அங்கு பரபரப்பு மேலும் அதிகரித்துள்ளது. ரஷ்யாவில் குருஸ் பகுதியில் அமைந்துள்ள பாலம் ஒன்றை உக்ரைன் படை தகர்த்துள்ளது. ரஷ்யாவின் வானோய் நகருக்கு அருகே அமைந்த இந்த பாலம் தகர்க்கப்படும் வான்வெளி வீடியோ ஒன்றை வெளியிட்ட உக்ரைன் விமானப்படை தளபதி மைக்கோலா ஒலெக்சக் மற்றொரு பாலம் தகர்க்கப்பட்டது என தெரிவித்துள்ளார். எனினும் இந்த தாக்குதல் எப்போது நடைபெற்றது என்று தெரியவில்லை. ரஷ்ய பகுதிகளில் பெரிய அளவில் தாக்குதல் நடத்தும் நோக்கில் கடந்த ஆறாம் தேதி அதன் எல்லை பகுதிகளில் படைகள் மற்றும் கவச வாகனங்களை உக்ரைன் அனுப்பியுள்ளது. இது ரஷ்யாவின் இரண்டாவது முக்கிய பாலமாகும். இது பற்றி உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி குருக்ஸ் பகுதியில் நேற்று முன்தினம் மாலை உரையாற்றிய போது அனைத்து பகுதிகளிலும் நம்முடைய வீரர்கள் சிறந்த முறையில் பணியாற்றுகின்றனர் என கூறினார்.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.